Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பிரிமியர் மில்ஸ் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் காந்தி நூற்றாண்டு பள்ளியில் கட்டப்பட்ட புதிய கட்டிடம் மார்ச் 1ஆம் தேதி திறப்பு. இந்நிறுவனத்தின் இயக்குனர் கவிதா சந்திரன் தகவல். ஜவுளி மற்றும் நூற்பாலை துறையில் முன்னணி நிறுவனமான பிரிமியர் மில்ஸ் நிறுவனம் 4 கோடி ரூபாய் நிதி உதவியில் கோவை வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியில் கட்டப்பட்ட புதிய கட்டிடம் மார்ச் 1ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பிரிமியர் மில்ஸ் குழும இயக்குனர் கவிதா சந்திரன் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தரமான கல்வியின் மூலம் முன்னேற்றத்தினை ஊக்குவிப்பது மற்றும் எதிர்கால தலைமுறையினருக்கு அதிகாரம் அளித்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது என்பது பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனத்தின் நோக்கமாகும். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் நடைபெற்ற கட்டிட பணிகள் நிறைவடைந்த நிலையில் மார்ச் 1ஆம் தேதி இந்த கட்டிடம் திறக்கப்பட உள்ளது. இந்த திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் சரக டிஐஜி சரவணசுந்தர் கலந்து கொண்டு திறந்து வைக்க உள்ளார். இந்த விழாவில் பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் சபிதா சந்திரன், டாக்டர் ஸ்ரீனிவாசன், சாந்தி ஸ்ரீனிவாசன், கவிதா சந்திரன், ஆதித்ய ஸ்ரீனிவாசன், பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் மூத்த நிர்வாக பணியாளர்கள், காந்தி ஸ்மரக் நிதி நிர்வாக பணியாளர்கள், சமூக தலைவர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக கூடி இந்த புதிய பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழாவை சிறப்பிக்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பிரிமியர் மில்ஸ் பொது மேலாளர் சுரேஷ்குமார் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவக்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர்.
பிரிமியர் மில்ஸ் குரூப் 4 க்ரோஸுக்கு ஒரு ஸ்கூல் டிசைன் பண்ணி டொனேட் பண்ணியிருக்கிறோம். காந்தி மெமோரியல் ஸ்கூல், வரதராஜபுரம். இது வந்து part of the Gandhi Smarak Nidhi from Bombay and Delhi. March 1 10 மணிக்கு டிஐஜி மிஸ்டர் சரவண சுந்தர் இந்த பில்டிங்கை இனாக்ரேட் பண்ண போகிறாரு. ஏன் இந்த ஸ்கூல் சூஸ் பண்ணோன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் ப்ரீமியர் ஸ்டாஃப் ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் தேடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க இந்த காந்தி மெமோரியல் ஸ்கூல் சூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி போய் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே ஹெட் மாஸ்டர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாரு, இந்த ஸ்கூல் பில்டிங் எல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது, கொஞ்சம் ஏதாச்சும் உங்கள் ப்ரீமியம் மில்ஸ்லேருந்து ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. நாங்கள் டைரக்டர்ஸ் போய் நேரடியாக பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது அந்த பில்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் டெமாலிஷ்டாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வெயிலில், சன்ல, ஹீட்டில் படிச்சுட்டு இருந்தாங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குழந்தைங்க வந்து படிக்கிறாங்கன்னு. நாங்கள் எங்கள் சேர்மன் மிஸ்டர் ஜெகதீஷ் சந்திரன் போய் சொன்னோம். பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனோம். அவங்க பார்த்துட்டு டெஃபினட்டாக இந்த ஸ்கூலுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க. அவர் எப்பவுமே எஜுகேஷனல் அண்ட் மெடிக்கலுக்கு ஹெல்ப் பண்ணணும், கம்யூனிட்டி அண்ட் சொசைட்டி அப்படின்னு சொன்னார். ஸோ நாங்கள் எங்கள் சிஎஸ்ஆர் ப்ராஜெக்டாக ஏற்றுட்டோம். 2 இயர்ஸ் அகோ இதை டிசைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால ஒரு ஸ்கூல் கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு டிசைன் பண்ணி.
மிஸ்டர் அருண் பிரசாத், அருண் அசோசியேட்ஸ் வந்து அவர் டைம் அண்ட் டிசைன் டொனேட் பண்ணார். இப்போ it's completed and March 1 வந்து நாங்கள் டொனேட் பண்ணுறோம். ப்ரீமியர் மில்ஸ் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து வாழவாடியில் எங்கள் grandfather and his brother 1946இல் ஃபார்மராக இருந்து ஆண்டர்ப்ரனருக்கு மாறினாங்க. எங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்பின்னிங் மில் இந்த குரூப் is பூலாங்கிணரில் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் ஃபாதர் மிஸ்டர் ஜெகதீஷ் சந்திரன் வந்து சேர்மன் ஆஃப் the group. Our லீடர்ஷிப்பில் the business and company grew. Many spinning mills, processing, bed linen, electronics எல்லாம் வந்து பார்ட் ஆஃப் the group. எங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இன் கோயம்புத்தூர். ஸோ இப்போ வந்து இது நாங்கள் டொனேட் பண்ணுறோம் to the Gandhi Memorial School to help with the education of the children. About 750 students இருக்கிறாங்க ஸ்கூலில். So this is the first phase to do the basic education and 13 classrooms and toilets with the furniture build பண்ணி டொனேட் பண்ணியிருக்கிறோம். இது மார்ச் 1. Thank you. இனாக்ரேஷனுக்கு DIG Mister Saravana Sundar IPS agree பண்ணியிருக்காரு. ஸோ 10 AM inauguration அவரும் இருப்பார். அவர் காந்தி ஸ்மாரக் நிதி பாம்பே அண்ட் டெல்லியில் dignitaries, Mister Annamalai Azhagan, chairman of the Gandhi Smarak Trust, Gandhi Memorial School, பாம்பேலேருந்து எல்லாரும் வராங்க. இவங்களெல்லாம் வச்சுட்டு இனாக்ரேட் பண்ணுறோம்.